ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆதார் அட்டை இருக்கக்கூடிய நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக ஆதார் அட்டை யூஸ் பண்ணாதவங்க யாருமே வந்து கிடையாது. ஏறத்தாழ எல்லாருமே வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் வந்து அனைத்து விதமான நபர்களுமே ஆதார் கார்டு அப்படின்றத நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் கார்டில் அனைத்து விவரங்களையும் எப்போதும் அப்டேட்டாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவுறுத்தி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பித்து கொள்ள ஜூன் பதினான்கு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது காலக்கெடு செப்டம்பர் பதினான்கு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு அறிவித்திருக்கிறது இது. ஓகேங்களா? டேட்டை ஜூன் ஃபிஃப்டீன்லேருந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும் வந்து மாற்றிருக்கிறாங்க. ஆதாருடன் பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணுக்கு கிடைக்கும் ஓடிபியின் மூலம், ஓகேங்களா, ஓடிபியின் மூலம் விவரங்களை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஆதார் அட்டை இருக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது கமெண்ட் ஒன்றை பார்க்க முடிந்தது. ஆதார் கார்டு வச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே இந்த அறிவிப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் பொருந்தக்கூடிய வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சில பேர்கிட்ட ஆதார் கார்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அவங்களுக்குலாம் என்ன அஃபீஷியல் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டுடைய இருக்குக்கிட்டு இருக்கல எல்லாருமே ஏ டு செட் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ண போகிறாங்க. ஆதார் கார்டு வச்சுட்டு இருந்தால் ஒரு சில ஸ்கீம்ஸ்லாம் அவங்களுக்கு போகிற மாதிரி, ஆதார் கார்டு வச்சுட்டு இல்லைனா ஸ்கீம்ஸ்லாம் not allowed அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா சில விதமான புது பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னென்னா, ஆதார் அட்டை அனைவருக்கும் மிகவும் முக்கியம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆதார் கார்டு இருந்தால் தான் இப்போ எந்த விஷயத்துக்குமே ஆதார் கார்டு அதிகமாக யூஸ் பண்ணுது. இந்தியாவுடைய குடிமகனாக இருக்கக்கூடிய தகுதி படைத்த ஒன்றாக ஆதார் அட்டை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் ஆதார் அட்டை வச்சிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு எதனா பெயர் மாற்றம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுமே எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கான வீடியோ இது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போல் நிறைய விதமான வீடியோக்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே வந்து நம்ம ஏ டு ஜெட் ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா அழகாக கேதர் பண்ணலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நிறைய விதமான அப்டேட்டுக்கள் இருக்கிறது.